Trichy Gandhi market அருகே தையல்கார தெருவில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மர்ம நபர்கள் மனித கழிவு கலந்ததால் பரபரப்பு. trichy Gandhi market அருகே உள்ள வடக்கு தையல்கார தெருவில் அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மர்ம நபர்கள் சிலர் மனித கழிவை ஒரு பாலித்தீன் பையில் எடுத்து தண்ணீர் தொட்டியில் போட்டுச் சென்றுள்ளனர். தண்ணீர் தொட்டியில் யாரோ மேலே ஏறி மர்ம பொருளை போட்டுச் சென்றதை கவனித்த அருகில் இருந்தவர்கள் சென்று பார்த்தபோது அது மலம் என தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த வார்டின் கவுன்சிலர் LIC சங்கரிடம் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கவுன்சிலர் அறிவுறுத்தலின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் தண்ணீர் கிடந்த மனித கழிவை அகற்றிவிட்டு தொட்டியை சுற்றி பிளீச்சிங் பவுடர் போட்டுவிட்டு சென்றனர். இதனையடுத்து இரவில் அந்த தெருவில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இச்சம்பவம் குறித்து தகவல் பரவியதை தொடர்ந்து கவுன்சிலர் சங்கரை சூழ்ந்து கொண்டு சரமாரியாக கேள்விகளை எழுப்பினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல் துணை ஆணையர் சிவராமன் மற்றும் கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் சிவராமன் தலைமையில் போலீசார் தொட்டியை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். கடந்த சில நாட்களாக 20வது வார்டில் மர்ம நபர்கள் கஞ்சா போதையில் கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறித்தது, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்து வழிப்பறியில் ஈடுபடுவது, திருட்டு உள்ளிட்ட சம்பவங்கள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது தண்ணீர் தொட்டியில் மலம் மர்ம நபர்களால் கலக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் இன்று காலை 8 மணி முதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.